பைசா நாணயம் செல்லுமா செல்லாதா? ரிசர்வ் வங்கியை வெளியிட்ட ஆதாரம். நம் நாட்டில் புழக்கத்தில் உள்ள நாணயங்கள் குறித்து மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. வெவ்வேறு வடிவமைப்புகள் நாணயங்கள் இருந்தால் குழப்பமடைய வேண்டாம் என்றும் அவை அனைத்தும் சட்டப்பூர்வமானவை என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரம் தவறான தகவல்களையும் வதந்திகளையும் நம்ப வேண்டாம் என மக்களை ரிசர்வ் வங்கி எச்சரித்துள்ளது. நாணயங்களின் புழக்கம், வடிவமைப்பு மற்றும் சட்டப்பூர்வமான தன்மை குறித்து ரிசர்வ் வங்கி பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்தியை வெளியிட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் வாட்ஸ்அப் நம்பரிலிருந்து மக்களுக்கு செய்தி ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அதில் ஒரே மதிப்பிலான நாணயங்கள் வெவ்வேறு வடிவமைப்புகள் இருந்தால் குழப்பமடைகிறீர்களா? ஒரு மதிப்பிலான நாணயங்கள் அவை வெவ்வேறு வடிவமைப்புகளை கொண்டிருந்தாலும் ஒரே நேரத்தில் புழக்கத்தில் இருக்கும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. 50 பைசா, 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் மற்றும் 20 ரூபாய் நாணயங்கள் அனைத்தும் சட்டப்பூர்வமானவை என்றும் அவை நீண்ட காலமாக புழக்கத்தில் இருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. நாணயங்கள் குறித்தான தவறான தகவல்களையோ அல்லது வதந்திகளையோ நம்ப வேண்டாம். தயக்கமின்றி அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள், விழிப்புடன் இருங்கள் என ரிசர்வ் வங்கி மக்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு நாணயங்கள் குறித்த பொதுமக்களின் சந்தேகங்களை தீர்க்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. வெவ்வேறு காலகட்டங்களில் வெளியிடப்படும் நாணயங்கள் வெவ்வேறு வடிவமைப்புகளை கொண்டிருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் ஒரே மதிப்பை கொண்டவை. எனவே எந்த ஒரு நாணயத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அதன் மதிப்பை மட்டுமே முக்கியம், அதன் வடிவமைப்பு முக்கியமல்ல என ரிசர்வ் வங்கி தெளிவிட்டுள்ளது. இந்த செய்தி மூலம் மற்றொரு விஷயமும் கவனம் பெற்றுள்ளது. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள இந்த செய்தியில் 10 ரூபாய் நாணயம் குறித்தும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இன்னும் பல இடங்களில் 10 ரூபாய் நாணயங்கள் வாங்க மறுக்கிறார்கள், அவை செல்லாது என்று கூறுகின்றனர். ஆனால் 10 ரூபாய் நாணயங்கள் அதிகாரப்பூர்வமானதான் என்று ரிசர்வ் வங்கி பலமுறை கூறியுள்ளது. அதேபோல 50 பைசாவும் அதிகாரப்பூர்வமாக செல்லும் என கூறியுள்ளது.